வணக்கம். எங்களுடைய வடபகுதியில் ஏற்கனவே இந்த அஹ், அனர்த்த முகா அனர்த்தத்தினால் வந்து இடம்பெற்ற விஷயம் சம்பந்தமாக இந்த பணம் கொடுப்பனவு, இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பெல் பல்வேறுபட்ட சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இது சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் அஹ், மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் தங்களுடைய பகுதியில் வந்து அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அஹ், கொடுப்பனவு சம்பந்தமாக ஒரு முறைப்பாட்டு கடிதத்தை அஹ், கொடுத்திருந்தார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ், அங்கிருக்கின்ற இந்த விதானிகள், கிராம சேவகர்கள், இலங்கை எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற குறிப்பாக கிராம சேவகர்கள் அஹ், அங்கே சரியான முறையில் பய பயணிக்கிறார்களா அப்படின்றது வந்து இப்போ கேள்விக்குரிய அஹ், கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக கதைத்து கொண்டே போகலாம். எவ்வளவு சொன்னாலும் அவர்கள் திருந்த போறது இல்லை அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய அரச இயந்திரத்தினுடைய அதி உயர் பதவியில் இருப்பவர் ஜனாதிபதி. அதே மாதிரி கீழ்மட்ட பதவியில் இருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்காக தொண்டு செய்பவனாக கிராம சேவகர் இருக்கிறார். இந்த நேரத்தில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் இலங்கையை எப்படியாவது இந்த அனர்த்தத்திலிருந்து வெளியில கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடுகின்ற பொழுது இங்கே இருக்கின்ற எங்களுடைய வடபகுதியை சேர்ந்த ஒரு சில அஹ், கிராம சேவகர்கள் அப்படின்றதை விட அஹ், ஒட்டுமொத்த கிராம சேவகர்களையுமே சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு சிலர் வந்து வேலை செய்கிறார்கள், பணியாற்றுகிறார்கள், சரியான முறையில் பணியாற்றுகிறார்கள். அவரோடு அவர்களுடைய பேரை களங்கம் அஹ், ஏற்படுத்தி கூட கூடாது என்பது வந்து அதில் வந்து உறுதியாக இருக்கிறேன். ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான அஹ், கிராம சேவகர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் பயணிப்பதில்லை. இப்போ எங்களுடைய இலங்கையிலே நீங்கள் போய் ஏதாவது ஒரு அலுவல் ஒரு ஒரு ஃபோம் ஒரு அவங்களுடைய ஐ ஐடென்டி கார்டுக்கோ அல்லது பாஸ்போர்ட் ஃபார்முக்கோ வந்து நீங்கள் ஒரு விதானியாருடைய ஆஃபீஸுக்கு அவருடைய காரியாலயத்துக்கு போவீர்களாக இருந்தால் உங்களை நாயை விட கேவலமாக அங்கே இருக்கின்ற அந்த கிராம சேவகர் அல அலக்கழிப்பார். அந்த ஒரு சைன் பண்ணுறதுக்கு அவர்களோடு முண்டவும் மேலாது, முட்டவும் மேலாது, மோதவும் மேலாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் சைன் பண்ண வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து போபவர்களை போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அடித்தட்டு மக்கள் அல்லது கீழ்த்தட்டு மக்கள் வந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அந்த விதானையார் சைன் பண்ணணும் என்கின்ற ஒரு ஆஹ், தேவையின் அடிப்படையில் வந்து நகர்ந்து கொண்டிருக்கின்ற விஷயம் காணக்கூடியது. ஆனால் அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற ஒரு அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பார். அது என்னன்னு சொல்றது, அவருக்கு பக்கத்தில் வந்து அவருக்கு சேவை செய்கின்றவர் ஒருவர் இருப்பார். அவரை அவர் ஏதோ கடவுளாக பார்க்கின்ற வகையில் அங்கே இருக்கின்ற மக்கள், அந்த அந்த கிராம பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் எல்லாருமே பார்க்கின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்குது. அந்த வகையில் தான் இந்த சம்பவமும் அஹ், ஒரு சிறுவன் ஒருவன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முறைப்பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம். அதாவது இந்த இருபத்தையாயிரம் ரூபா கொடுப்பனவில் வந்து சண்டிலிப்பாய் பிரதேச சபை செயலாளருக்கு எதிராக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளருக்கு எதிராக கொடுத்திருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கிராம சேவகர் ஊடாகத்தான் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளருக்கு அந்த விஷயம் வந்து போயிருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட சிறுவன் சண்டை சண்டிலிப்பாய் பிரதேச சபை செயலாளருக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு அந்த குறிப்பிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழு சண்டிலிப்பாய் பிரதேச சபை செயலாளருக்கு காலக்கேடு வந்து கொடுத்திருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னால், இந்த செய்தி சம்பந்தமாக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வீட்டுக்கானதா அல்லது நபருக்கானதா என்ற விளக்கத்தை எழுத்து மூலம் வழங்குமாறு யாழ் சண்டிலிப்பாய் பிரதேச சபை செயலாளரை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் இரு நாட்கள் காலக்கெடு வழங்கி கடிதம் அனுப்பியுள்ளது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் அனுப்பின பொழுது அதனை வந்து குறிப்பிட்ட சண்டிலிப்பாயினுடைய பிரதேச சபை செயலாளர் அதை கேட்டு உடனே பதன் அளிக்கிறாரா இல்லையா, அதுக்கு மதிப்பளிக்கிறாரா அப்படின்ற விஷயம் வந்து இங்கே இருக்குது. என்ன சொன்னால், இங்கே நிறைய இடங்களில் மனித உரிமைகள் ஆணைக்குழு எவ்வளவு கேள்வி கேட்டாலும் அல்ல மனித உரிமைகள் ஆணைக்குழு இதனை வந்து இந்த பிரச்சனையை வந்து இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அதுக்கு யாருமே அநேகமான அரசாங்க பணியில் இருக்கின்றவர்கள் பதிலளிப்பதில்லை அப்படின்றதும் இங்கே வந்து குறிப்பிடத்தக்கதாக ஒரு விஷயமாக இருக்கிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் வந்து தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் புதன்கிழமை மாணவர் ஒருவர் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் வெள்ளத்தில் சிக்குண்ட தனது வீட்டை புறக்கணித்து விட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாட்டை பதிவு செஞ்சிருக்கார். அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்கிறேன். எங்கள் விதானைகள், எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற விதானைகள், அதாவது ஜிஎஸ் கிராம சேவகர்கள் என்ன செய்யணும்னா தங்களுக்கு வேண்டியாக்கள், தங்களுக்கு நெருங்கியாக்கள், தங்களுடைய அசிஸ்டன்ட் என்ன சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நிவாரண பணியை கொடுக்கிறார்களே ஒழிய உண்மையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண பணி கொடுக்கப்படவில்லை. இதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வடபகுதியில் தமிழர்களினுடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா சிங்களவர்கள் மத்தியில் அல்லது அரசாங்கத்தின் மத்தியில் வந்து கெடுத்து கொண்ட ஒரு விஷயம் வந்து இதனால தான். என்ன சொன்னால், தங்களுக்கு வேண்டியவர்களை அங்கே இருந்து கொண்டு அவர்கள் இறங்கி கள வேலை செய்ய மாட்டார்கள், அவர்களுடைய ஆஃபீஸில் வந்து இருக்க மாட்டார்கள், அப்புறம் வீட்டு வேலைகள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண் விதானிகள்னு சொன்னால் தங்களுடைய பிள்ளைகளுடைய வேலைகள், சமையல், குடும்பம், கணவர் அந்த வேலைகள் முடிச்சு தான் இங்கே வருவார்கள். இங்கே வந்து சும்மா தலையை காட்டி போட்டு ஓடிட்டு வர்றது, அதுங்க வந்து அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் தெரியும் எப்போ என்ன நேரம் வாரார் போறாருன்னு சொல்லி இப்படி நிறைய இது ஒரு சர்ச்சைகளான விஷயமாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கிறது. சரி, பார்க்கலாம் இந்த செய்தி சம்பந்தமாக மிகுதியாக சொல்லப்படுகிறது. மேலும் தாயினுடைய பராமரிப்பில் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் வளர்ந்து வருகின்ற தனது தனது வயது பதினாறு வயது வயது எனவும் தான் வந்து புனித பத்திராசிரியர் பத்திரியாசிரியர் கல்லூரியில் வந்து படித்து வருகிறேன் என குறிப்பிட்டதோடு தனது தாயார் குடும்ப சுமை காரணமாக தற்காலிகமாக கொழும்பிற்கு வேலைக்கு சென்று மூன்று கால மூன்று மாத காலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுற அந்த சிறுவன் வந்து தனிமையாக இல்லை தனியாக வாழ்கின்ற ஒரு சிறுவனாக இருக்கிறான். ஆகையால் எனது பாதுகாப்பு கருதி என்னை குருநகரில் வசிக்கும் பெரிய தாயாருடன் விட்டு சென்றிருக்கிறாங்க தாயார். எனது அம்மம்மாவும் அவங்களோடு இருப்பதால் அவர்களுடைய அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி பூர்த்தி கட்டாயத்தில் எனது தாயார் தாயார் உள்ள நிலையில் தாயாரே முழு குடும்ப சுமையையும் தாங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட சிறுவன் தாயார் தான் கொழும்புல வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை பாதுகாப்பதாக சொல்லப்படுகிறது. எனது வீட்டு எனது வீடு கல்லுண்டாயில் இருப்பதால் நான் அங்கு ஒவ்வொரு ஞாயிறும் சென்று வருவதோடு அங்கு மத ஆராதனைகளை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் செய்து வருவது உண்டு. ஆனால் இருவாரமாக நான் அங்கு செல்லவில்லை. வெள்ளம் வந்ததால் வீட்டின் மின் இணைப்புகள் தண்ணீரில் சென்றுள்ளது. எனவே உறவினர் சென்று பார்வையிட்டு வந்து கூறினார்கள் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி, நான் அதனால் போகவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சிறுவன் முறைப்பாடு செஞ்சுக்கிறாங்க. அதனால் அரசாங்கம் வழங்குகின்ற வெள்ள அனர்த்த நிதியை நிதியினை எனது தாயார் கிராம சேவையாளரிடம் தரும்படி பதிவினை மேற்கொள்ளும் கொள்ளுமாறும் கேட்கின்ற பொழுது அவர் அதனை மறுத்து விட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கே வந்து இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் குறிப்பிடணும். இதில் யாருக்குமே நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இங்கே வந்து சாதியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. உயர்ந்த சாதியில் கிராம கிராம சேவகர் இருந்தால் கீழ் சாதியினரை வந்து தட்டி கழிக்கின்றது. அதே மாதிரி வெளிநாட்டுக்காரர் அது வெளிநாட்டுக்காரராக இருந்தால் வெளிநாட்டுக்காரரை தட்டி கழிக்கிறது, அல்லது வந்து அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தால் அரசாங்க உத்தியோகத்தர்களை தட்டி கழிக்கிறது. இப்படியான விஷயங்களையும் வந்து இங்கே வந்து இலங்கையை பொறுத்தவரையில், எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில் அந்த விஷயம் வந்து இங்கே பாதிக்க ப பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து கொடுக்கறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நாங்கள் மிக மிக அவதானமாக குறிப்பிட்ட விஷயத்தை வந்து கடத்தி கொண்டு போக வேண்டிய பிரச்சனை இருக்கிறது. இதனால் அரசாங்கம் வழங்குகின்ற வெள்ள அனர்த்த நிதியினை எனது தாயார் கிராம சேவையாளர் தரும்படி தரும்படி கேட்டபொழுது அவர் மறுத்துவிட்டார். குறித்த குடியிருப்பில் வாழாத குடும்பத்தாருக்கு அவர் வந்து கொடுத்திருக்கிறார். ஆனால் எனது தாயாரை மட்டும் புறக்கணித்து ஊழல் செய்கிறார் என தனது முறைப்பாட்டை குறிப்பிட்ட சிறுவன் வழங்கியிருக்கிறார். ஒரு ஜிஎஸ் செஞ்ச பிரச்சனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதேச சபை செயலாளருக்கு அது பிரச்சனையாக வந்து நிற்கிறது. குறித்த முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய அலுவலகம் அரசாங்கத்தின் இருபத்தையாயிரம் ரூபா நிவாரணத் தொகையை வீட்டுக்கானதா அல்லது தனிநபருக்கானதா என்ற விளக்கத்தோடும் இரு நாட்களுக்குள் எழுத்து மூலம் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்குமாறு சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரை கேட்டுள்ளதாக அந்த செய்தி வந்து தொடர்கிறது. இப்போ இதுக்கு மேலே இப்போ இதில் வந்து குறிப்பிட்ட விதானியார் ஜிஎஸ் வந்து ஊழல்வாதியாக தான் அந்த குறிப்பிட்ட சிறுவன் குறிப்பிடுகிறார். இவர் ஊழல்வாதியாகின்ற பொழுது பிரதேச செயலாளருக்கு இது பிரச்சனையாகும். எங்களுடைய வடபகுதியில் ஊழலை கட்டுப்படுத்துகின்றோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கின்ற எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இப்படிப்பட்டவர்களை வந்து எதற்காக பணியில வச்சிருக்கிறது, இவர்களை என் வீட்டுக்கு அனுப்பல, அல்லது வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு இது வந்து ஒரு விஷயம்தான் நாங்கள் வெளியில வந்திருக்கு. இதை மாதிரி எத்தனை ஆயிரம் விஷயம் வந்து எங்களுடைய வடபகுதியில் வந்து இதே மாதிரி நிறைய விஷயம் வந்து இன்னமும் இருக்கிறது. நீங்கள் நிறைய இடங்கள்ல போய் கேட்டீங்கன்னு சொன்னால் சொல்கின்ற விஷயம் விதானியாரைத்தான் நீங்கள் எங்கேயுமே கூட சொல்வார். அவர் தனக்கு வேண்டியாக்களுக்கு சைன் பண்ணுறார், தனக்கு வேண்டியாக்களுக்கு அது கொடுக்குறார், தனக்கு வேண்டியாக்களுக்கு இது கொடுக்குறார், எங்களுக்கு ஒன்றும் தாரல்ல.
எங்களை வந்து கவனிக்கிறதில்ல, மக்களுக்கான பிரச்சனையை சொல்கிறதில்ல, ஏஜிஎஃப்சியில் கொண்டு போய் உடனே கொடுக்குறதில்ல, நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தா அதை சரியான பார்க்குறதில்ல, அடிக்கடி வர வாரணும்னு சொல்லி இப்படி வர்றதில்லை, ஆஃபீஸில் வந்து டைமுக்கு நிற்கிறது இல்லை. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து குறிப்பிட்ட ஜிஎஸ்கள் மேலே சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நாட்டினுடைய மக்களுக்கு சேவை செய்கின்ற அதி உயர் பதவியில் இருப்பவர் ஜனாதிபதி, அதே மாதிரி கீழ்மட்ட பதவியில் இருப்பவர் ஜிஎஸ். இவர்கள் அங்கிருந்து கீழே ஒவ்வொரு அரசாங்க அரசாங்க உத்தியோகத்தர்களாக அப்படி நிறைய பேர் மக்களுக்காக அரசாங்கத்தோடு சேர்ந்து அரசாங்கத்துக்காக பயணி ப பணியாற்றுகின்ற இருக்கின்ற இந்த கிராம சேவகர்கள் இப்படி செய்வது அப்படின்றது உண்மையில் வருந்தத்தக்க விஷயம். ஒரு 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 மனசை நோகடிக்கின்ற விஷயம். அந்த சிறுவன் பதினாறு வயசு சிறுவனுடைய வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்க, இனி ஜிஎஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் மனசில் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஜிஎஸ் மாதிரி திருந்துவார்களா அப்படின்னு சொன்னால் அவர்களை திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டார்கள். அவர்கள் நாங்களாம் அந்த கிராமத்தில் கொம்பு அப்படின்னு சொல்லி தான் தெரிவாங்க. இது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.